Chennai புதுக்கல்லூரியின் ஆசிரியர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் நாற்பது பேராசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. Chennai Royapettah யில் உள்ள புதுக்கல்லூரியின் ஆசிரியர் சங்கம் சார்பில் கல்லூரி வளாகத்தில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஆசிரியர் தினத்தையொட்டி புதுக்கல்லூரியில் இருபத்தைந்து ஆண்டுகள் பணி நிறைவு செய்த நாற்பது பேராசிரியர்களுக்கு ராதாகிருஷ்ணன் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுக்கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளர் இலியாஸ் சேட் தலைமை சிறப்புரை ஆற்றினார். மேலும் கல்லூரியின் முதல்வர் அஸ்ரா ஷரீப், பேராசிரியர்கள் சுலைமான், ஹைதர் அலி, அப்துல்லா முகமது, அப்துல் ஹமி, மூத்த பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து பேசிய ராதாகிருஷ்ணன், புதுக்கல்லூரியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடுவது மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார்.
இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. எல்லாத்துக்கும் டீச்சர்னால் ரொம்ப முக்கியம். நம்ம பர்சனல் இஸ்லாமில் டீச்சர்ஸ்க்கு எவ்ரி எவ்ரி ப்ரேயரில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம துவா பண்ணுறது நம்ம பேரண்ட்ஸ்க்காக, அதுக்கப்புறம் டீச்சர்ஸ். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இது அதே இம்பார்ட்டன்ஸ் நம்ம இந்த கல்லூரியில் டீச்சர்ஸ்க்கு ரொம்ப நிறையா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டீச்சர்ஸ் அசோசியேஷனும் மேனேஜ்மெண்ட்டும் எல்லாம் சேர்ந்து இந்த கல்லூரிக்கு we are taking it fa very fast forward. இப்போ நம்ம we got three point six one out of four நம்ம நேக் லாஸ்ட் நேக் ஃபோர்த் சைக்கிளில், which is the highest in the city. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயே ஒரு டுவெண்ட்டி க்ரோஸ்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது so we have the best labs. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்டல் க்ரீன் ஹா க்ரீன் ஹாஸ்டல். இப்போ இந்த வருஷம் நம்ம மொத்தமாக சோலார் பேனல் பண்ண போகிறோம் இந்த காலேஜ்க்கு. So that is the kind of importance you are giving for this college.
புதுக்கல்லூரி ஆசிரியர் சங்கத்தின் சார்பாகவும் புதுக்கல்லூரி நிர்வாகம் இணைந்து எங்களுடைய புதுக்கல்லூரியிலே ஆசிரியர் தின விழா என்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதிலே எங்களுடைய புதுக்கல்லூரியினுடைய செயலாளர் மற்றும் தாளாளர் ஜனாப் இலியாஸ் சேட் சார் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு மின்வாரியத்துறையினுடைய தலைவர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் நாற்பது பேராசிரியர்களுக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் பணி நிறைவு செய்த பேராசிரியர்களை பாராட்டி அவர்களை வாழ்த்தி நினைவு பரிசுகளை வழங்கினார். எங்கள் கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் எம் அஸ்ரார் ஷரீஃப் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். துணை முதல்வர்கள் பேராசிரியர் ஏ ஹைதர் அலி, பேராசிரியர் ஏ அப்துல்லா மஹபூப், பேராசிரியர் அப்துல் ஹமீத் உள்ளிட்ட மூத்த பேராசிரியர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.